பருப்பு தேங்காய் பண்ணுறது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் இதோ லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். கூடவோ குறைச்சலோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுன்னு பண்ணணும். நாங்கள் நாலு டம்ளர் எடுத்துட்டு பண்ணுறோம் கடலை மாவு. எந்த டம்ளர் எடுத்துக்கிறீங்களோ அந்த டம்ளர் அளவு வச்சுக்கணும். அரிசி மா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டுக்கணும். சர்க்கரை ஒரு டம்ளருக்கு ஒன்றரை சர்க்கரை, நாங்கள் நாலு டம்ளருக்கு ஆறு டம்ளர் சர்க்கரை போட்டுருக்கோம். எங் எந்த ஏனத்தில் பாகு வைக்கிறீங்களோ அதே ஏனத்தில் சர்க்கரையை எடுத்துக்கலாம். கேசரி ரெட் கலர் கொஞ்சம் போட்டுக்கணும். அந்த ஏனத்தில் சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிண்டு இந்த மாதிரி நல்லா கலரிட்டு அடுப்பில் வச்சு பாகு வச்சுக்கணும். நல்லா அப்பப்போ கலரணும், கைவிடாத. நம்ம மாவு எடுத்துட்டதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டுண்டு அந்த பூந்தி எந்த அளவுக்கு இப்போ நல்லா உருண்டை உருண்டையாக வரணும் அந்த அளவுக்கு தண்ணியை விட்டு கட்டி இல்லாத இது மாதிரி கரைச்சிக்கணும். பதம் காமிக்கிறோம். இதுதான் பதம்.
கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம்.
ஊற்றிக்கலாம். ஆ
சோடு முதல்ல கொஞ்சோண்டு சொட்டி பார்த்துட்டு கரெக்டாக முத்து முத்தாக வரணும் சொட்டு.
ஆ
அது வந்தால் கரெக்டாக பதம் கரெக்டாக இருக்கும்.
இந்த கரைச்சுண்ட மாவை பூந்தி ஜாரணியில் ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அதில் எண்ணெய் நல்லா கொதிக்க வச்ச உடனே அதில் இந்த மாதிரி ஊற்றினா அடியில் பூந்தி வரும். இந்த மாதிரி எல்லா மாவையும் பண்ணிக்கணும். தென் அப்பப்போ கலரணும். கலரிட்டு அதை செக் பண்ணணும், ஒரு கம்பி பதம் வந்துடுத்தான்னு. கம்பி பதம் வந்துடுத்து. இப்போ அடுப்பை அணைச்சுடணும். இந்த மாதிரி பூந்தி பண்ணின எல்லாத்தையும் எடுத்து இந்த சர்க்கரை பாகில் போட்டுடணும். சர்க்கரை பாகு கொஞ்சம் கூட இருக்கும் போல் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் மாவை இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் கரைச்சிண்டு திருப்பி பூந்தி பண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதில் கிராம்பு ஒன்றே ஒன்று எடுத்துண்டு வாசனைக்கு அதை இந்த மாதிரி இடிச்சுட்டு பொடி பண்ணி அந்த பூந்தி மிக்ஸில் போடணும். ஏலக்காய் பொடி போடணும். வறுத்து வச்ச முந்திரி பருப்பை போடணும். குஞ்சாலாடுக்கும் இதே மெஷர்மெண்ட்ஸு தான். இதில் ஜாதிக்காயை வறுத்து பொடி பண்ணி போடுவா. இந்த உலர்ந்த திராட்சையை வறுத்துட்டு நெய்யில் வறுத்துட்டு போட்டு நெய்யை தடவிண்டு உருண்டையாக உருட்டுறது தான் குஞ்சாலாடு.
இப்போ வறுத்த முந்திரி பருப்பை போடணும். போட்டு எல்லாம் இப்போ நல்லா கரெக்டாக எடுத்து துளியோண்டு நெ நெய்யை ரெண்டு ஸ்பூனை விட்டு கொதிக்க வச்சு அதில் போட்டு மாதிரி நல்லா ஒத்தா மாதிரி கலரணும். நல்லா ப்ரெஸ் பண்ணணும். அழுத்தினா தான் அந்த பூந்தி அமுங்கிண்டு நல்லா டேஸ்டியாக வரும்.
கிழக்க பார்க்க உட்காந்துண்டு இதை பிடிக்கணும். வைபோகமே பவனஜ சுதி பாத்திர பாவனச்சரி.
இது எவர் சில்வரில் கடையில் கிடைக்கும். இதே மாதிரி கோன் மாதிரி பருப்பு தேங்காய் பிடிக்கிறதுக்கு. அதில் இதை எல்லாத்தையும் எவ்வளோ முக்கால்வாசிக்கு ஃபில் பண்ணி நல்லா அழுத்தி கெட்டியாக இப்படி இந்த மாதிரி ஒரு ஏனத்தில் வச்சுடணும். கவுத்து வைக்கக்கூடாது. ரெண்டு பருப்பு தேங்காய் கூடு பிடிக்கணும் எந்த விசேஷத்துக்கும். அதை முடித்ததை இந்த மாதிரி ஒரு பேப்பரை போட்டு ரப்பர் பேண்டை போட்டு வாயை கட்டி வச்சிடணும். இந்த மாதிரி கவுத்து வைக்கணும். டெக்கரேஷன் அவாவா தேவைக்கேற்ப அழகாக பண்ணிக்கலாம். இது கல்யாணம், பூணல், நிச்சயதாம்பூலம் எல்லாத்துக்கும் இது ப வழக் வைக்கிறது வழக்கம். இந்த மீதி மா ப இருக்கிற பூந்தியை இந்த மாதிரி நெய்யை கையில் தடவிண்டு அழுத்தி உருண்டையாக உருட்டி வச்சா இதுதான் குஞ்சாலாடு, பூந்தி லாடு. பூந்தி லாடு உருண்டைக்கும் குஞ்சாலாடுக்கும் இதே மெஷர்மெண்ட்ஸ் தான். இதை உருண்டையாக உருட்டி வைக்கணும். இப்போ ரெடி. பணியாரம் பருப்பு தேங்காய் கூடு ரெடி.